ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம.
ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம.
ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம. ஓம் கம் கணபதியே நம. ஓம் ஸ்ரீ கணேசா நம. ஓம் வக்ரதுண்டாய நம.